நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, இந்த கதை எங்களுடைய சொந்த முயற்சியில் எழுதப்பட்ட கதை. இதை வேறு எந்த வடிவிலும் யாராவது பயன்படுத்தினால் காப்பிரைட் பிரகாரம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். நட்புன்னா என்னங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பழகிறதா? அப்படின்னா நம்ம பல பேர் கூட நல்லா தானே பழகுறோம். இருந்தாலும் நாம் சில பேர் கூட தானே எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறோம். ரெண்டு நாள் பார்க்கலனாலும் பேசலைனாலும் தவிச்சு போயிடுறோம். அப்படி உயிருக்கு உயிராக பழகின பல பேர் இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியுமா? சில பேர் சின்ன விஷயத்துக்கு சண்டை போட்டுக்கிட்டு போயிடுறாங்க. சில பேர் கால மாற்றத்தில் திசைக்கு ஒருவராக பிரிஞ்சிடுறாங்க. அப்படி பிரிஞ்சவங்க பல பேரை நாம் சந்திக்கவே முடியறதில்ல. காதலன் காதலிக்கு மட்டும் இல்லைங்க, பிரிந்த நண்பர்கள் சந்தித்தாலும் முதல்ல கண்ணீர் தாங்க வரும். அங்கே எதுவும் பேச இருக்காதுங்க. அப்படித்தாங்க சங்கரும் முஸ்தஃபாவும். சங்கரோட அப்பாவுக்கு நிலையாக ஒரு வேலை இல்லை. படிப்பும் அதிகமாக இல்லாததால் கிடைச்ச இடத்துலலாம் வேலைக்கு போய்கிட்டு இருந்தப்போ வேலூரில் ஒரு கணக்கர் வேலை கிடச்சிதுங்க. அங்கே வந்த முஸ்தஃபாவின் அப்பா தாங்க அவருக்கு வீடும் பிடிச்சு கொடுத்தாரு. எல்லாரும் ஆச்சரியப்படும்படி சங்கரும் முஸ்தஃபாவும் சீக்கிரமே ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா, சங்கர் ஐயர் வீட்டு பையன். பள்ளிக்கூடம் போகும்போது ரெண்டு பேரும் ஒன்றா தான் போவாங்க. போகிற வழியில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு இவன் போயிட்டு வரும் வர முஸ்தஃபா வெளியில் நின்றுக்கிட்டு இவனோட செருப்பையும் புத்தக பையையும் பத்திரமா வச்சிருப்பான். லீவு நாளில் யாரோ ஒருத்தரோட வீட்டில் ரெண்டு பிள்ளைகளும் விளையாடும். ஓரிரு நாள் அப்பாவுக்கு தெரியாமல் சங்கர் ஆம்லெட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். முஸ்தஃபா சங்கர் வீட்டில் வெள்ளை கொழுக்கட்டை கேட்டு வாங்கி சாப்பிடுவான். ஒரு முறை காரடையான் நோன்பு அன்று அவன் அம்மா இவனுக்கு வெள்ளை அடையும் கார அடையும் கொடுத்தப்போ வேண்டாம் என்று சொன்னவன் ருசி அறிந்த பின் கேட்டு வாங்கி சாப்பிட்டான். ஒரு நாள் சங்கரிடம், டேய், இனி எப்போ உங்கள் அம்மாவுக்கு கல்யாணம் நடக்கும் என்று கேட்டான். என்னடா சொல்கிற? இல்லை இல்லை, எனக்கு மறுபடியும் அந்த அடை சாப்பிட ஆசையாக இருக்குது என்று சொல்ல சங்கர் கண்ணில் கண்ணீர் வர சிரித்து சத்யவான் சாவித்திரி கதையை சொன்னான். ஐந்தாம் வகுப்பு முதல் பள்ளி இறுதி வரை ஒன்றாக இருந்தவர்கள் கல்லூரிக்கு சென்றதும் சில காலம் கடித போக்குவரத்துடன் நிற்பதற்கு காரணம் சங்கரின் அப்பாவின் மரணம். அப்பா நன்கு படிக்கவில்லை. சங்கர் நன்கு படித்தும் படிப்பை தொடர முடியாத நிலை. அப்பாவின் கம்பெனியில் வேலைக்கு போய்க் கொண்டிருந்தான். அவனை ஆந்திராவில் அனுப்பிவிடவும் முகவரி மாற்றம், வேலை பளு, கொஞ்சம் கொஞ்சமாக இருவரும் தொடர்பு கொள்ள இயலாத நிலையில் இருந்தார்கள். அவனுக்கு திருச்சியில் வேலை மாற்றலாகிவிட ஒரு நாள் கடை வீதிக்கு சென்று செருப்பு வாங்க சென்றவனை அந்த கடையில் இருந்த முஸ்தபா பார்த்துவிட்டான். டே சங்கர் என்று சொல்லி ஓடி வந்து தழுவிக்கொண்டான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கண்ணீர் சிந்தினார்கள். முஸ்தபாவின் அப்பாவும் சங்கரின் கதையை கேட்டு, ஏன்பா சொல்லியிருந்தா உன்னையும் நான் படிக்க வச்சிருப்பேன்ல, இது எங்கள் கடை தான், இப்போவே வீட்டுக்கு வா என்று அழைத்துச் சென்றார் முஸ்தபா. வீட்டில் அம்மாவும் ஒரு இளம் பெண்ணும் இருந்தனர். இரண்டு வயதில் ஒரு பிள்ளை. அவனுக்கு நிகாக் ஆகிவிட்டது. அவன் பெயர் அவ பெயர் மும்தாஜ் என்று அவன் அம்மா. ஆம்லெட் போடவா ஐயர? பழைய நினைவை ஊட்டினார். சங்கர் சிரித்து கொண்டான். காலந்தான் எவ்வளவு வேகமாகச் செல்கிறது. முஸ்தபாவின் மகன் இப்போது அபுதாபியில் வேலை செய்கிறான். முஸ்தபாவுக்கு அடிக்கடி முடியாமல் போக சங்கர் அவனுக்கு பலவிதத்திலும் உதவினான். கடையை மூடிவிட்டார்கள். துறையூருக்கு சென்று விட்டனர். சங்கருக்கு திருமணம் ஆகவே இல்லை. வயது எழுபதும் ஆகிவிட அவனும் ஏதோ காலத்தை ஓட்டி கொண்டிருந்தான். முஸ்தபா மிகவும் முடியாமல் சிரமப்பட அவனுக்கு உதவியாக அருகிலேயே குடிபோய்விட்டான் சங்கர். ஒரு வருடம் முடிந்திருக்கும். அன்று மிகவும் சோர்வாக இருந்தான் முஸ்தபா. அவனை பார்த்தால் இன்னும் அவன் சில தினங்களே இருப்பான் என்று தெரிந்தது. அன்று கரையான் நோன்பு வேறு. அவனுக்கு பிடித்த வெள்ள அடையும் உப்பு அடையும் செய்து கொடுத்தான் சங்கர். மும்தாஜிடம் நோன்பு கயிறு கொடுத்து கட்டிக்கொள்ளச் சொன்னான். அவள் அதை வாங்கி கொண்டி கட்டிக்கொண்டாள். என்ன செய்ய, பலனில்லாமல் போய்விட்டது. அவனது மகன் வந்து ஒரு மாதம்தான் தங்கியிருந்தான். பிறகு போய்விட்டான். சங்கரிடம் அம்மாவை கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்று சொல்லி சென்றான். சங்கர் மும்தாஜை விட்டு பிரியாமல் அவளுக்கு தேவையான உதவிகளை செய்து வந்தான். ஊர் பேசலாமா இருக்கும்? அவர்களுக்கு தங்கள் இருவரை பற்றி நன்கு தெரியும் என்பதால் ஊரார் பேசுவதை காதில் வாங்கி கொள்ளவில்லை. பக்கத்து வீட்டில் தகர கதவு திறக்கும் ஒலி கேட்டு சங்கருக்கு முழிப்பு வந்தது. மும்தாஜ் எழுந்து விட்டாள் என்பதை உணர்ந்தான். ஆச்சு, இனி காலை முதல் இரவு வரை அவள் அந்த கதவின் அருகில்தான் நிற்பாள் என்பதை அவர் அறிவார். எத்தனையோ கணவன் மனைவிகளின் அன்பை அவர் பார்த்திருக்கிறார் என்றாலும் மும்தாஜ் கணவன் முஸ்தபாவிடம் கொண்டிருந்த அன்பு வார்த்தைகளால் சொல்ல முடியாதது. அவளை விவாகம் செய்து கொடுத்த நாள் முதல் முஸ்தபா தான் எல்லாம். அவனிடம் அப்பாவை, நண்பனை, காதலனை, அன்னையை அனைவரையும் உணர்ந்தாள். அவளும் அவனுக்கு எல்லா விதத்திலும் அன்போடு நடந்து கொண்டாள். முஸ்தபா வெளியே சென்றால் அவன் வரும் வரை அவனது சட்டையை போட்டுக்கொண்டே இருப்பாள். அவனது கைக்கடிகாரம் கட்டிக்கொள்வாள். அவன் அவளது கரத்தை இறுக பற்றி இருப்பதைப் போல உணர்வாள். மெதுவாக எழுந்து வெளியே வந்தார். அவரை பார்த்து வெள்ளையாக பொக்கை வாய் திறந்து வெக்கத்துடன் சிரித்தாள். என்ன மும்தாஜ், முஸ்தபா வரலையா?
வருவார், அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள், சட்டையை நானே தேய்ச்சி இஸ்திரி போட்டு வச்சிருக்கேன் என்று சொல்லி அவன் வரவை நோக்கி காத்திருக்கிறாள் மும்தாஜ். பல வருடங்களாக காத்திருக்கிறாளே தவிர அதீத அன்பில் அவன் இறந்ததை கூட உணராமல் இன்னமும் காத்து கொண்டிருக்கின்றாள். இது உண்மையாலுமே ஒரு அருமையான பதிவு தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.